Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு கூட இருப்பாராக. நன்மைகளை காணும்படி செய்வாராக. தீமைக்கெல்லாம் உங்களை விலக்கி பாதுகாப்பாராக. அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற்றுவாராக. இதனால் நம்முடைய தியானத்திற்காக மத்தேயுவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், மத்தேயு 18:10. இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவரையும் அற்பமாக எண்ணாதிருங்கள். அன்பானவர்களே, எல்லாரும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள். எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் தேவனால் வந்திருக்கிறது. ஐஸ்வர்யவானாக இருக்கிறவன் ஏழைகளை அற்பமாக எண்ணக்கூடாது. படித்தவன் படிக்காதவனை அற்பமாக எண்ணக்கூடாது. தான் உயர்ந்த ஜாதி என்று சொல்லி இவர்களெல்லாம் கீழான ஜாதி என்று சொல்லி அவர்களை அற்பமாக எண்ணக்கூடாது. மூத்தவர்கள் இளையவர்களை அற்பமாக எண்ணக்கூடாது. சபையிலே நான் மூத்த விசுவாசி என்று சொல்லி ஆரம்ப விசுவாசிகளை அற்பமாக எண்ணக்கூடாது. காரிலே போகிறவன் டூ வீலரில் போகிறவனை அற்பமாக எண்ணக்கூடாது. டூ வீலரில் போகிறவன் பைக் நடந்து செல்கிறவனை அற்பமாக எண்ணக்கூடாது. விலை உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்தினவன் சாதாரண ஏழை ஜனங்களை அற்பமாக எண்ணக்கூடாது. நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடுகிறவன் பிச்சைக்காரர்களை அற்பமாக எண்ணக்கூடாது. எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் உயர்த்தவும் என் தேவனாலே ஆகும். உனக்கு தேவன் ஆசீர்வாதம் கொடுத்திருப்பாரேயானால், உனக்கு எல்லா விதமான வசதிகளையும் கொடுத்திருப்பாரேயானால், அதற்காக நீ கர்த்தருக்கு நன்றி சொல்லு. முடிந்தால் உன்னை போல உள்ள மற்றவர்களுக்கு உதவி செய். உனக்கு இருப்பதை பகிர்ந்து கொடு. அதற்காக மற்றவர்களை அற்பமாக எண்ணாதே. உண்மையிலே நான் சொல்லுவேன், பொய்யெல்லாம் சொல்லலை. இன்றைக்கும் டூ வீலரில் 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பேகை சைடில் போட்டுக்கிட்டு பயணம் பண்ணுறவங்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, உங்களுக்கு ஒரு சின்ன காராவது வாங்க உதவி செய்யுங்கப்பா. இந்த வெயில்லையும் மழையிலையும் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு ஊருக்கு போகிறாங்க என்று சொல்லி பழைய வாகனத்தை பல நாட்களாக வைத்திருக்கிறவர்களை பார்த்து ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, உங்களுக்கு ஒரு புதிய வாகனம் வாங்கி கொடுங்க. சில பிள்ளைகள் இன்றைக்கும் சைக்கிளில் போகிற பிள்ளைகளை பார்த்து அவர்களுக்காக நான் ஜெபிப்பேன். இந்த பிள்ளைகள் ஒரு நல்ல ஒரு ஸ்கூட்டி வாங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி. கர்த்தர் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் ஒரு நாளும் யாரையும் அற்பமாக எண்ணுவது கிடையாது.
எனவே ஆண்டவர் அதான் சொல்றார், இந்த சிறியரில் ஒருவரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறது சிறு பிள்ளைகளாக இருக்கலாம். ரோமர் புஸ்தகத்திலே வாசிப்பீர்கள் ஆனால் உன் சகோதரனை அற்பமாக நீ எப்படி எண்ணலாம் என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனவே யாரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். தேவன் எல்லாரையும் ஒன்று போலதான் படைத்தார். தேவன் எல்லாரையும் தமது சாயலின்படியே படைத்தார். அவர் படைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஜாதி வித்தியாசம் இல்லை, ஏற்ற தாழ்வு இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லை. அவர் எல்லாரையும் ஒன்று போல படைத்தார். இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படாதவர்களை அற்பமாக எண்ணக்கூடாது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நீ என்ன பாவம் செஞ்சியோ உன்னை ஆண்டவர் இதே நிலைமையில வச்சிருக்கிறார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர் அவருடைய பாவத்தினாலே யாரும் தண்டிக்கப்படவும் இல்லை. அவர் அவருடைய நீதியினாலே யாரும் ஆசீர்வதிக்கப்படவும் இல்லை. ஆசீர்வாதங்களை அனுபவிப்பது கர்த்தருடைய கிருபை. ஆசீர்வாதங்களை இன்னும் அனுபவியாமல் இருப்பதும் கர்த்தர் அவர்களுக்கு வைத்திருக்கிற பாதை. எனவே யாரும் தங்களை எண்ண வேண்டியதற்கு மிஞ்சியும் எண்ண வேண்டாம், யாரையும் அற்பமாகவும் எண்ண வேண்டாம். அதற்கு தான் ஆண்டவர் லூக்கா 18 ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். ஒரு பரிசேயன் ஆயக்காரனை பார்த்து அற்பமாக எண்ணினான். ஆனால் தேவனோ அந்த ஆயக்காரனை தான் அங்கீகரித்தார். எனவே சமுதாயத்தில் யாரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். குடும்பத்தில் யாரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். சபையில யாரையும் அற்பமாக எண்ணாதீர்கள். எல்லாரையும் ஒன்று போல நேசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எல்லாமே உம்மிடத்திலிருந்து வந்தது, எல்லாமே நீர் தந்தது. எனவே நாங்கள் உம்மிடத்திலிருந்து வாங்கி நாங்கள் மற்றவர்களுக்கு எங்களால் இயன்றதை பகிர்ந்து கொடுத்து வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த உலகத்தில் யாரையும் நாங்கள் அற்பமாக எண்ணாதபடி எல்லாரையும் ஒன்று போல் நேசிக்க எங்களுக்கு பலன் தார். எங்கள் இருதயத்தில் கூட அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களோடு பேசினதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.